மேல்பூங்குருத்தி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியின் ஆண்டு விழாவில் பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் வெகு சிறப்பாக நடைபெற்றது. தமிழக அரசு அரசு பள்ளிகளிலும் படிக்கின்ற மாணவ மாணவிகளுக்கிடையே கலைத்திறனை வெளிப்படுத்தும் வகையில் பள்ளி ஆண்டு விழாக்கள் நடத்தப்பட்டு அவர்களுக்கு பரிசு மற்றும் சான்றிதழ்கள் வழங்க வேண்டும் என உத்தரவிடப்பட்டிருந்தது. இதன் அடிப்படையில் கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் ஒன்றியத்திற்குட்பட்ட மேல்பூங்குருத்தி ஊராட்சி ஒன்றிய தொடக்கப்பள்ளியில் ஆண்டு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. பள்ளி ஆண்டு விழாவிற்கு வட்டார கல்வி அலுவலர் திருமதி மாதேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவிற்கு பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி செல்வராணி விழாவிற்கு வந்த அனைவரையும் வரவேற்று பேசினார். பின்னர் இவ்விழா முன்னதாக முதலாம் வகுப்பில் சேர்ந்த மாணவ மாணவிகளை கௌரவிக்கும் விதமாக அவர்களுக்கு மாலை அணிவித்து வரவேற்கப்பட்டது. தொடர்ந்து விழாவில் வட்டார வளமைய மேற்பார்வையாளர் பார்த்திபன், ஆசிரியர் பயிற்றுனர் ஜெயசீலன் வாழ்த்துரை வழங்கி பள்ளி ஆண்டு விழாவினை முன்னிட்டு பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இடையே நடத்தப்பட்ட விளையாட்டுப் போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் சான்றிதழ்கள் வழங்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அரசு பள்ளி மாணவ மாணவிகளின் வண்ணமிகு கலை நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இதில் தனியார் பள்ளிகளுக்கு இணையாக நடைபெற்ற இந்த அரசு பள்ளி ஆண்டு விழாவில் ஏராளமான பொதுமக்கள் கலந்து கொண்டு கண்டுகளித்தனர். மேலும் இவ்விழாவில் பள்ளி மேலாண்மை குழு தலைவர், முன்னாள் ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள், உதவி ஆசிரியர் கணேசன் உள்ளிட்ட பள்ளியின் ஆசிரியர்களும் பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
And I've been dreaming on in my head like I've seen it. A life worth living is a life with meaning. I'll do what I love till my heart stops beating. I'm feeding this demon. Got a taste, can't erase bitterness in my face. Work a job every day till your dreams fade away. Like a card, never change, play the game that we say. I need a break. I'm staying strong, need to move on to be what I want. I'll keep dreaming on. I'm staying.